நீங்கள் ரேஷன் பொருட்களை வந்து வீட்டிலேருந்தே வாங்கணுமா அப்படின்னா வந்து உங்கள் ரேஷன் கார்டோட பிரதிநிதி பேர் சேர்த்தா, அதாவது Authorised Person name சேர்த்தா வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து பொருளை வாங்கிக்கலாம். வாங்க இந்த வீடியோவில் உங்கள் ரேஷன் கார்டில் எப்படி வந்து Authorised Person, அதாவது பிரதிநிதி பேரை வந்து சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் சொன்னா பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப பட்டானது. Welcome to தடைகளை உடை சரித்திரம் படை. ஃபர்ஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் சர்ச்சா டைப் வரணும் இருக்கும். அதில் பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணது இதே பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பாருங்க, www.tnpds.government.in அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ள வாங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளதுக்கப்புறம் இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்க, கீழே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கீழே வாங்க, பிரதிநிதி நபரை சேர்க்கணும்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணும்போது இதே மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பாருங்க, உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்கள் ரேஷன் கார்டில் இருக்கிற ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு கீழே வந்து கேப்சா கேட்டிருப்பாங்க, அதை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய்யணும் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கொடுங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம் இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், நிறைய ஆப்ஷன் இருக்கும். இது ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பிரதிநிதி விவரம் கேட்குறாங்க. அவங்களுடைய பேர் என்ன, நீங்கள் யார் வந்து பிரதிநிதியை கேட்குறாங்களோ அவங்க பேர். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ஆனா பெண்ணான்னு கேட்குறாங்க, பாலினம், அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை. நெக்ஸ்ட் வந்து யூபிஎஸ்சிஎன், அதாவது ரேஷன் கார்டு நம்பர் கேட்குறாங்க. ரேசன் கார்டு நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்கள் பிரதிநிதியோட ஆதார் கார்டு கேட்குறாங்க. 1 MBக்குள்ள இருக்கணும், அது வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்கள் பிரதிநிதியோட ஆதார் நம்பர், அதை டைப் பண்ணிட்டு பதிவு செய்யணும் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. இப்படி கொடுத்ததுக்கப்புறம் வந்து இது கரஸ்பாண்டிங் டிபார்ட்மெண்ட் போயிடும். ஃபர்தராக வந்து அவங்க வந்து இதை பற்றி வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. ஓகே நம்மளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோவில் அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.